ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி முருகனுடைய அருளால், உங்களுடைய ஆதரவால், அன்பான ஆதரவால் எனக்கு ஒன் ச ஒன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்குங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாமும் உங்களால் தான் மற்றும் பெ முருகப்பெருமான் அருளால் எனக்கு ஒன் ஒன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்குங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஒன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வரத்துக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்குங்க. பல நாள் கனவு இன்றைக்கி ரொம்பவே நிறைவேறிச்சுங்க எனக்கு. முருகன் அருள் என்றைக்குமே என்ன எனக்கு பக்கத்துணையாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். மேலும் என்னுடைய சேனல் முன்னேற்றத்துக்கு உங்களுடைய ஆதரவும் அன்பும் எனக்கு வேணும்னு நான் எதிர்பார்க்குறேங்க. தொடர்ந்து என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முருகனுடைய அருளால் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நாளைக்கு ஆடி வெள்ளி அன்றதுனால பூஜை பாத்திரங்கள்லாம் இன்றைக்கே நான் கழுவி வச்சுட்டேங்க. கழுவி குங்குமஞ்சாலாம் வச்சு வச்சு ரெடி பண்ணிட்டேங்க. இன்றைக்கி முருகனுடைய அலங்காரம், முருகனுக்கு தேவையான பூக்களெல்லாம் கொண்டு வந்து இன்றைக்கி முருகனுக்கு நல்லபடியாக அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டேங்க. எங்கள் வீட்டில் செம்பருத்தி, சாமந்தி பூவெல்லாம் விட்டிருந்தது. எல்லாம் பறித்து வந்து இன்றைக்கி அழகாக முருகனுக்கு அலங்காரம் பண்ணிட்டேங்க. அலங்காரம் பண்ணி அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணியாச்சுங்க. தினமும் முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி நெய்வேத்தியமாக பழம் வச்சு சாமி கும்பிடும்போது, முருகனை கும்பிடும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குங்க. மனசும் ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. எவ்வளவே கஷ்டம் இருந்தாலும் முருகப்பெருமானுக்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டாக்கா அவர் எந்த ஒரு கஷ்டமும் இருந்தாலும் அவர் உடனே வந்து நிவார்த்த நிவாரணம் பண்ணுறாருன்னு எனக்கு நம்பிக்கை ரொம்பவே இருக்குங்க. யாரெல்லாம் முருகப்பெருமான் வழிபடுறீங்களோ அவங்கள ஒரு நாளும் முருகப்பெருமான் கைவிட மாட்டாருங்க. நம்ம கஷ்டங்களை எல்லாரும் எல்லாவும் கடவுள் நொடி பொழுதில் நம்மளை நிறைவேற்றி கொடுப்பாருன்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணுன்றது நான் எல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. தினமும் என்னுடைய வீடியோவில் முருகப்பெருமானுடைய அலங்காரமும் தீபாராதனை பற்றி நான் தினமும் வீடியோ போட்டிருக்கு போட்டுன்னு இருக்கேங்க. தொடர்ந்து என்னுடைய சேனலை பாருங்கள். முருகனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கெல்லாம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எங்களுடைய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மேலே மேலே வர்றதுக்கு நீங்கள் தான் ஆதரவாக இருக்கணுங்க. தினமும் முருகனுடைய அருள், முருகனுடைய அலங்காரம் பற்றியும் தூப ஆராதனை பற்றியும் நாளையிலிருந்து ரெகுலராக வீடியோ வருங்க. தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஆதரவும் அன்பும் நம்மளுக்கு எங்களுக்கு தேவைங்க. மேற்கொண்டு எங்களுடைய வீடியோ பார்க்கும் எல்லா அன் எல்லா உறவுங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. மேலும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணுங்க.